வணக்கம். உடல் எடையை குறைக்கும் வாழைப்பழம். எளிதாக கிடைக்கும் வாழைப்பழத்தில் அதிக சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதில் பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இதயத்திற்கு மிகவும் நல்லது. மலச்சிக்கலை தடுக்கிறது. ஒரு வாழைப்பழத்தில் 108 கலோரி உள்ளது. இது 18 கிராம் கார்போஹைட்ரேட்டுக்கு சமமானது. கற்பூரவள்ளி, மொந்தம்பழம், பூவம்பழம் மற்றும் செவ்வாழை பழங்களில் அதிகளவில் வைட்டமின் B6 மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இவை உடலில் உள்ள கொழுப்புக்களை குறைக்கும். இதனால் உடல் எடை குறையும். எனவே உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் செவ்வாழை, கற்பூரவள்ளி, பூவம் மற்றும் மொந்தம்பழங்களை சாப்பிடலாம். ஆனால் மலை வாழைப்பழம், நேந்திரம் பழம் போன்றவை உடல் எடையை கூட்டும். இவற்றில் உள்ள அதிகப்படியான குளுக்கோஸ் கிளைகோஜனாக மாற்றப்பட்டு தசைகளில் சேமிக்கப்படுவதால் தசைகள் வலிமை பெறும். உடல் எடையை அதிகரிக்க நினைப்பவர்கள் மலைவாழை மற்றும் நேந்திரம் பழத்தை மில்க் ஷேக் மற்றும் சாலட் செய்து சாப்பிடலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.